அவன் பாதமே கதி. இப்போ உங்களுக்கு தூசியினாலையும் இந்த கொரோனா வந்ததில் அதே மாதிரி புகை நிறைய பிடிக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் அருமருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அகத்திப்பூ கிடைச்சா விடாதீங்க. ஒரு ஒரு கை அகத்திப்பூவை மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு சாறு எடுத்து, அதே மாதிரி முள்ளங்கியை ரெண்டு முள்ளங்கி எடுத்து கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி சாறு எடுத்து ரெண்டு சாறையும் கலந்து குடித்தால் என்ன கிடைக்கும்? நுரையீரல் சுத்தமாகும். இதை வந்து நான் என்ன பாருங்க, நானாக சொல்லலை, ஒரு டாக்டர் அம்மா சொல்லியிருக்காங்க. ஒரு டாக்டர் அம்மா எந்தெந்த பானங்கள் நம்ம உடம்புக்கு நன்மை தரும்னு ஒரு சின்ன குறிப்பாக புஸ்தகம் கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்பேட்டில் நான் பார்த்தேன். இது உங்களுக்கு பயன்படட்டும்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். புகைப்பிடித்தலால் நுரையீரல் கோளாறு உள்ளவங்க, இருமல் உள்ளவங்க, டக்குன்னு சளி பிடிக்கிறவங்க, இவங்கெல்லாம் என்ன செய்யணும்? அகத்திப்பூ எங்கே கிடைக்குன்னு அதை கொதிக்க வச்சு வடிகட்டி, முள்ளங்கி தாராளமாக கிடைக்கும். அந்த முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி, சிவப்பு முள்ளங்கி, அதை கட் பண்ணி சாறு எடுத்து ரெண்டையும் கலந்து கடக்குன்னு குடிச்சிட்டாங்கன்னா நுரையீரல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வராது. ஈஸ்னோஃபீலியா, இந்த பஃப் அடிக்கிறவங்க எத்தனையோ பேர் நுரையீரல் கோளாறுனால கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய சீத காற்று மண்டலம் வந்து ரொம்ப தூசியாக இருக்குது. இதுக்கு இந்த மாதிரி ஜூஸுகள், நலந்தரும் ஜூஸுகளை குடிச்சிங்கன்னா நல்லது. இந்த உணவகம் நடத்துகிறவங்களும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்களை அவங்க கடைகளில் சப்ளை பண்ணாங்கன்னா வியாபாரம் பெருகும். நெல்லிக்காய் ஜூஸு, ராகி கூழ், கம்பங்கூழ், இந்த மாதிரி சிறுதானிய உணவு பண்டங்கள், கற்றாழை ஜூஸு, கற்றாழை, வெள்ளரிக்காய், நெல்லிக்காய் மூணையும் கற்றாழையில் அந்த சத பகுதியை எடுக்கணும். எடுத்து நல்லா சுத்தமாக நாலஞ்சு தடவை கழுகிட்டு கற்றாழை, நெல்லிக்காய், இன்னொன்று என்ன சொன்னேன்? கற்றாழை, நெல்லிக்காய், வெள்ளரிக்காய் மூணையும் மிக்சியில் அடித்து வடிகட்டி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சருமம் நல்ல பொலிவாக இருக்கும். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வராது. இதை செய்து சாப்பிடுவீங்களா? பலன் பெறுவீங்களா? இந்த சிற்றுண்டி ச உணவகங்கள் நடத்துகிறவங்க இந்த மாதிரி நலந்தரும் ஜூஸுகளையும் பானை பானையாக வச்சு சப்ளை பண்ணாங்கன்னா அவங்க உணவு கடை நல்லா நடக்கும். ரெண்டு பானையில் நுரையீரலுக்கு நலந்தரும் முள்ளங்கி ஜூஸ், உஷ்ண சம்பந்த நோய்களை தீர்க்கும் நெல்லிக்காய் ஜூஸுன்னு போட்டு ரெண்டு பானை நிறச்சி வச்சுட்டு சிற்றுண்டி கடையும் நடத்துனாங்கன்னா நல்ல வியாபாரம். அந்த பானை மேலே எழுதிடணும், நுரையீரல் வியாதி தீர்க்கும் முள்ளங்கி ஜூஸ், உஷ்ண வியாதிகளை தீர்க்கும் நெல்லிக்காய் ஜூஸ்ன்னு எழுதி வச்சுட்டாங்கன்னா அவங்க கடைக்கு விளம்பரமே வேண்டாம். எல்லாரும் அதையும் குடிப்பாங்க, ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க, வடை சாப்பிடுவாங்க, டீ கேட்பாங்க. ஆக ரெண்டு வியாபாரமும் நல்லா நடக்கும். அதே மாதிரி சிறுதானிய உணவுகள் செய்து விற்கலாம். கொழுக்கட்டை, புட்டு, ராகி புட்டு, கம்பங்கூழ், சோள களி, உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி இப்படின்னு வச்சு வியாபாரம் பண்ணாங்கன்னா நல்லா எல்லாரும் தேடி வந்து வாங்குவாங்க. என்கிட்ட ஒரு உணவகக்காரங்க ரெண்டு தடவை வந்து கேட்டாங்க, எங்கள் உணவகம் ஓடுறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. இந்த மாதிரி.